பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இணை சட்டம் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதினெட்டு, இறை வார்த்தைகள் பதினொன்று முதல் பனிரண்டு வரை. தன் புதல்வனை அல்லது புதல்வியை தீமிதிக்க செய்கிறவனும் குறி சொல்கிறவனும் நாள் பார்க்கிறவனும் சகுனங்களை நம்புகிறவனும் சூனியக்காரனும் மந்திரவாதியும் ஏவி விடுகிறவனும் மாய வித்தைக்காரனும் இறந்தவர்களிடம் குறி கேட்கிறவனும் உங்களிடையே இருத்தலாகாது. ஏனெனில் இவற்றையெல்லாம் செய்கிறவன் ஆண்டவருக்கு அருவருப்பானவன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புனிதமிக்க காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. இரவு பொழுதிலே எங்களை கண் விழித்து நீர் பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, திரு பாடல்கள் நூற்றி இருபத்தி ஒன்று நான்கில் சொன்னதுபடி, இதோ இஸ்ரவேலை பாதுகாக்கின்ற தெய்வம் கண்ணயர்வதும் இல்லை உறங்குவதும் இல்லை என்கின்ற வார்த்தையின்படி எங்களை சூழ்ந்து வேலி அடைத்து எங்களை பாதுகாத்த தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் எங்களை வேலியடைத்து பாதுகாக்கின்றீர். யோபுக்கு உண்டான எல்லாவற்றையும் வேலியடைத்து பாதுகாத்ததை போல எங்களுக்கு வேலியடைத்து எல்லாவற்றையும் பாதுகாத்துக் கொண்டு இருக்கின்றீர். நாங்கள் சோர்ந்து போய்விடக் கூடாது என்பதற்காக வல்லமையான தூதர்களை எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் தந்திருக்கின்றீர். நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் உடைந்து போய்விடக் கூடாது, எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் நொறுக்கப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக ஆண்டவரே, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு பக்க பலனாய் இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் கொடுக்கின்றீர், தங்குவதற்கு இடமும் நாங்கள் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதற்காக உமது வார்த்தைகளையும் எங்களுக்கு கொடுத்து இருக்கின்றீர். எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை போற்றி புகழவும் உமக்குகந்த வாழ்க்கை வாழவும் உம்மை அறிந்து கொள்ளவும் உம்மை புரிந்து கொள்ளவும் திருச்சபையின் வழியாக குருக்களையும் அருட்சகோதர சகோதரர்களையும் ஆயர்களையும் கொடுத்து எங்களை வழிநடத்த எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பெயர் கிறிஸ்தவர்களாக இருக்கிறவர்களுக்காக நான் பரிந்து பேசுகிறேன் சுவாமி. உம்மை பற்றி அறிந்தும் உம்மை பற்றி புரிந்தும் திருப்பலிக்கு போகாதபடி, நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யாதபடி, ஆண்டவரே ஆராதனையில் பங்கு கொள்ளாதபடி ஏனோ தானோ என்று அலைந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக பரிந்து பேசுகின்றேன் அப்பா. அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பீராக. அநேக தாய்மார்களும் தந்தைமார்களும் தன்னுடைய பிள்ளைகளை நினைத்து கவலைப்பட்டு வேதனையோடும் கஷ்டத்தோடும் துக்கத்தோடும் இருப்பதை பார்க்க முடிகின்றது. கண்ணீரோடு உம்மை நோக்கி ஜெபிக்கும் பொழுது நீர் அவர்களுடைய கூக்குரலை கேட்க கடந்து வருவீராக. அவர்களுடைய கண்ணீரை நீர் எடுத்து மாற்றிடுவீராக. எல்லா முகங்களிலும் இருந்தும் கண்ணீரை துடைக்கக்கூடிய அன்பு நேசராய் இருக்கக்கூடிய என் தெய்வமே, பாவத்தில் வீழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். நான் பாவம் செய்கின்றேன், ரகசிய பாவங்களை செய்கின்றேன், எனக்கு யாரும் இருக்கிறார்கள், யாரும் என்னை பார்ப்பது இல்லை, நான் என் தொடர்ந்து பாவத்தில் இருப்பேன், பாவம் செய்கிறவர்கள் மகிழ்ச்சியாகத்தானே இருக்கிறார்கள் என்று சொல்லி அருவருப்பான காரியங்களை செய்து கொண்டு என் ஆண்டவரை குற்றப்படுத்தி, என் ஆண்டவரை வேதனைப்படுத்தி, என் ஆண்டவரை கல்வாரி சிலுவையில் அறைந்து இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. அன்பும் இரக்கமும் நிறைந்த என் தெய்வமே, ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, பெரியவரே, பரிசுத்தரே, இந்த நேரத்திலே எல்லோரையும் ஆசீர்வதிக்க கடந்து வருவீராக, பாவங்களை மன்னிப்பீராக. ஆண்டவராகிய இயேசுவே, இந்த உலகத்திலே புற தெய்வங்களை தேடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. தன்னுடைய புதல்வர்களையும் புதவிகளையும் ஆண்டவரே தீமிதிக்க செய்கிறவர்கள் உண்டு, குறி கேட்கிறவர்கள் உண்டு, மந்திரம் தந்திரங்கள் செய்கிறவர்கள் உண்டு, நல்ல நாள் கெட்ட நாள் பார்க்கிறவர்கள் இருக்கிறார்கள், சகுனங்களை நம்பிக்கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு, சூனியக்காரர்களும் மந்திரவாதிகளும் உண்டு, ஏவி விடுகிறவனும் மாயவித்தைக்காரர்களும் இந்த உலகத்திலே ஏராளமாக இருப்பதை பார்க்க முடிகின்றது. இவை அனைத்தையும் செய்கிறவர்கள் எல்லோருமே உம்மை பற்றி அறிந்தவர்களும் உம்மை பற்றி புரிந்தவர்களும் என் ஆண்டவருடைய பெயரினால் உருவாக்கப்பட்ட திருச்சபையில் இருக்கிறவர்கள் தான் என்பதை பார்க்க முடிகின்றது. இவர்கள் மீது பரிதாபத்தோடு நான் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இப்படிப்பட்ட தீய பழக்க வழக்கங்களில் இருக்கிறவர்களை நீர் அப்புறப்படுத்திடுவீராக, அவருடைய பாவங்களை மன்னிப்பீராக, குற்ற பழிகளை மன்னித்து அவர்களை நீர் பலப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒன்று சாமுவேல் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. பின்பு சவுல் தன் பணியாளரிடம், குறி சொல்லும் ஒரு பெண்ணை தேடி என்னிடம் அழைத்து வாருங்கள், நான் அவளிடம் ஆலோசனை கேட்க வேண்டும் என்றார். அன்பார்ந்த இயேசு சுவாமி, அந்த நேரத்திலே சாமுவேலை எழுப்பி அவர்கள் குறி கேட்டார்களே, இறந்து போன ஆண்டவரால் பயன்படுத்தப்பட்ட ஒரு தீர்க்கதரிசியை எழுப்பி அவர்கள் குறி கேட்க செய்தார்களே சுவாமி, அந்த அளவுக்கு பாவத்தில் வீழ்ந்து போன தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசன், அபிஷேகம் செய்யப்பட்ட அரசன் பாவத்தில் வீழ்ந்து கிடந்தானே சுவாமி. ஆண்டவரே, அதே போல் இந்த நாளிலே உம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், உம்மால் அறிந்து கொள்ளப்பட்டவர்கள், தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே பெயர் சொல்லி அழைக்கப்பட்டவர்கள், அபிஷேகம் செய்யப்பட்டவர்கள், குருக்கள், ஆயர்கள், கன்னியர்கள், அருட்சகோதர சகோதரிகள் எல்லோருமே பாவங்களில் வீழ்ந்து கிடப்பதை பார்க்க முடிகின்றது. பரிசுத்த வாழ்க்கை வாழாதபடி ஏனோ தானோ என்று வாழ்ந்து கடவுள் பயம் இல்லாமல் இந்த உலகத்திலே அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்களை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, திருவழிப்பாடு இருபத்தி இரண்டு பதினொன்றிலே வாசிக்கின்றோம், பாவம் செய்கிறவர்கள் பாவம் செய்து கொண்டே இருக்கட்டும், தேவையில்லாத காரியங்களை செய்கிறவர்கள் செய்து கொண்டே இருக்கட்டும், நன்மையான காரியங்களை செய்கிறவர்கள் செய்து கொண்டே இருக்கட்டும். இதோ நான் விரைவில் வருகின்றேன், அவன் அவன் செயல்களுக்கு ஏற்ப தண்டனை தீர்ப்பை நான் கொடுப்பேன் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு மனிதனும் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து என் ஆண்டவருடைய வேதனையை அறிந்து கொண்டு என் ஆண்டவரை புரிந்து கொண்டு உம்மை நோக்கி திரும்புவார்களாக. குறிப்பாக உம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் உம்மை நோக்கி திரும்பி இரவும் பகலும் உம்மை ஆராதித்து உமது மீது கொண்ட பயத்தோடு இந்த உலகத்தில் வாழவும் மற்றவர்களுக்கு உம்மை கொடுக்கக்கூடியவர்களாக உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அன்பு தகப்பனே, ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தெய்வமே, இந்த அருமையான நேரத்திலே நாங்கள் உம்மை நம்பி வந்திருக்கின்றோம். ஆயிரக்கணக்கான மக்கள் உம்மை தேடி வந்து இருக்கிறார்கள். லேவியர் பத்தொன்பது இருபத்தி ஆறில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, குறி பார்க்க வேண்டாம், நாள் பார்க்க வேண்டாம் என்று. யார் யாரெல்லாம் குறி பார்த்து நாள்களை பார்த்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்கள் மீது மனம் இறங்கி அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்தி பலவீனங்களையும் எடுத்து மாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் வருத்தத்தோடும் கஷ்டங்களோடும் இருக்கிறார்களோ, மருத்துவமனைக்கு போக வழி இல்லாமல் இருக்கிறார்களோ, ஆபரேஷன் தியேட்டரிலே பயத்தோடு ஆபரேஷன் செய்தால் நான் பிழைப்பேன் என்று மருத்துவர் சொன்ன வார்த்தையை கேட்டு ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள், அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கெட்டு போன உடல் உறுப்புகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். உயிர் உள்ளதாக நீர் மாற்றிட வேண்டுமாயும் மருத்துவமனையில் இருக்கிறவர்கள் ஒவ்வொருவரும் உமது தொடுதலை புரிந்து கொள்ளும்படியாகவும் அற்புதங்களை செய்து அவர்களை ஒரு சாட்சியாக நிறுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அன்பு நேசரே, பரிசுத்த தெய்வமே, எங்களோடு கூட இருக்கக்கூடிய பெரியவரே, உன்னதரே, இந்த நாளிலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
இந்த காலை பொழுதிலே விசுவாசத்தோடு உம்மை தேடி வந்து ஜெபித்த பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது மகனுடைய இரக்கத்திற்காக வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக நீங்கள் பரிந்து பேசி விண்ணகத்தில் இருந்து நிம்மதியையும் ஆற்றலையும் சமாதானத்தையும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பெற்றுக் கொடுக்க வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.